அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பீர்க்கங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாய் வைங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு போடுங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும், எடுத்துடுங்க. பீர்க்கங்காயில் மட்டும் துவையல் செய்யுங்க, தோலில் செய்யாதீங்க. தோலில் வந்து மருந்து அடிச்சிருப்பாங்க, கெமிக்கல் இருக்கும். அது நம்ம சாப்பிட்றது நல்லது கிடையாதுங்க. அதனால் தோல் எடுத்து போட்டு நல்லா பீர்க்கங்காயில் வந்து செய்யுங்க. அதே கடாயிலே வந்து நம்ம உளுத்தம்பருப்பு கலர் மாறினோன்னு எடுத்துகிட்டு அந்த கடாயிலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 2 தக்காளி போட்டுக்கோங்க. 2 துண்டு இஞ்சி, ஒரு 20 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு அது கொஞ்சம் கலர் மாறட்டும். அது கூட 2 பச்சை மிளகாவை நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு அது கூடவே நம்ம பீர்க்கங்காவையும் வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தோல் மட்டும் பயன்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. அது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் விளைய வைக்கிறதா இருந்தால் தோல் சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து கடையில் வாங்குகிற பீர்க்கங்காய்க்கு தோல் பயன்படுத்தாதீங்க. ஒரு 1/4 கப்பு வந்து தேங்காய் திருவலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச உளுத்தம் பருப்பை போட்டுக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வதக்கி வச்ச பீர்க்கங்காவை போட்டு நல்லா அரைச்சிடுங்க. இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடவும் இது வந்து நல்லா வச்சு சாப்பிட்லாம். ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க, 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு தாளித்து கொட்டிக்கோங்க. நம்மளுடைய பீர்க்கங்காய் துவையல்.